அண்ணே ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே, ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே. அண்ணே அண்ணே டயர்ல ஏத்தி கொல்லுங்கண்ணே, அந்த பாம்பை ஏத்துங்க, அடிச்சு கொல்லுங்கண்ணே.
ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
அண்ணே சூப்பர்ண்ணே, அந்த பாம்பு நசுங்கி செத்துருக்கும்னு நினைக்கிறேண்ணே.
டேய், இன்னைக்கு அதிகாலையில இருந்து இப்ப வரைக்கும் சாவு பயத்தை காட்டிக்கிட்டே இருந்துச்சுல அந்த பாம்பு, இப்போ அதையே நசுக்கி கொன்னுட்டான்டா.
உயிர் பறிக்கப்படும்னு சொன்ன கெடுவும் முடிஞ்சிருச்சுண்ணே.
அப்போ கண்டத்துல இருந்து நாம தப்பிச்சிட்டோமா?
ஆமாண்ணே தப்பிச்சிட்டோம்.
ஜனா, நமக்கு சாவே கிடையாதுடா.
ஆமாண்ணே,
நாம செய்ய வேண்டிய அத்தனையும் செஞ்சு முடிப்போம்டா, முடிப்போம்.
செஞ்சு முடிப்போம்ண்ணே.
ஏய் ஜனா, அந்த பாம்பு செத்துருச்சான்னு பாருடா.
அண்ணே அண்ணே என்னண்ணே பாம்பு அடிபட்டு செத்துருக்கும்னு பார்த்தா அங்க ஒண்ணுமே காணுமேண்ணே.
ஒருவேளை காரு ஏத்துறதுக்கு முன்னாடியே தப்பிச்சு ஓடி இருக்குமோ?